சேலத்தில் அருள் எம்.எல்.ஏ பத்திரிகையாளர்களிடம் சந்திப்பு கூட்டம். பா.ம.க. மாம்பழ சின்னம் அங்கீகாரம் விவகாரத்தில் தலைவர் என்று அன்புமணியை தேர்தல் கமிஷன் குறிப்பிடவில்லை. சேலத்தில் அருள் எம்.எல்.ஏ தெரிவித்துள்ளார். முகவரி மாறி உள்ளது தேர்தல் ஆணையத்திற்கு ராமதாஸ் ஏற்கனவே கடிதம் அனுப்பியுள்ளார். அன்புமணி தரப்பினர் அனுப்பிய கடிதத்தில் கட்சியின் அலுவலக முகவரி மாற்றப்பட்டுள்ளது. இதனால் அவர்களுக்கு தேர்தல் ஆணையம் கடிதம் அனுப்பியுள்ளனர். கட்சியின் நலன் கருதி அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து டாக்டர் ராமதாஸ் அறிவிப்பார் என்று கூறியுள்ளார். மேலும் நாங்கள் தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிய கடிதத்துக்கும் விரைவில் பதில் கிடைக்கும் என்று அருள் எம்.எல்.ஏ கூறியுள்ளார்.
இன்றைக்கு ஒரு கடிதத்தை காண்பித்திருக்கிறார். இந்த கடிதத்தை காண்பிச்சு இந்த கடிதத்துல ஏதோ எப்படா மாம்பழ சின்னம் நமக்கு அதுதான் உண்மை, அது எந்த மாற்று கருத்து இல்லை. அது என்னன்னா சட்ட விதிகளின்படி தேர்தலிலே அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ரெண்டு இருக்குது. அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, பதிவு செய்யப்பட்ட கட்சி. எங்க கட்சி பாட்டாளி கட்சி பொறுத்தவரை பதிவு செய்யப்பட்ட கட்சி, அங்கீகாரம் இருந்தது. அது நாங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்கு இறுதி முடிவு எடுக்கும் வரையிலே அந்த கட்சி அங்கீகாரம் பெற்ற கட்சியாக இருந்தது. அதுக்கு அடுத்து வேற சில அந்த எவனா தலையீடுகள் பேரில் அது அங்கீகாரத்தை நாங்கள் இழக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டோம். இப்ப மீண்டும் இந்த கட்சியை அங்கீகாரம் பெற்ற கட்சியாக ஒரு மாபெரும் கட்சியாக உருவாக்க வேண்டும் என்பதற்காக தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக மருத்துவர் ஐயா அவர்கள் நம்முடைய கட்சியினுடைய நிர்வாக குழு, செயற்குழு, பொதுக்குழு நியமித்தது.